வந்துகிட்டு இருக்கு. நாங்கள் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து அந்த விழிப்புணர்வு தொடங்கினோம். அதானி ஃபவுண்டேஷன் 30 விவசாயிகளை ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 300 விவசாயிகள் வரையும் இதில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து வரத்துக்கு இன்னும் இதுவாக இருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 10 மடங்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இந்த அங்கக சான்று ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி இதே காட்டூரில் வந்து நம்ம எம்எல்ஏ அவர்களும் நம்ம சப் கலெக்டர் முன்னாடியும் எல்லாருக்கும் ஒரு 100 விவசாயிகளுக்கு கொடுத்தோம். அது இப்போது 200 விவசாயிகளுக்கு அந்த இது போய்கிட்டு இருக்கு. ஸோ மிகவும் சந்தோஷமாக இருக்குது இந்த முயற்சிகளை பார்க்கும்போது. ஏன்னா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க விவசாயத்துக்கும் இயற்கை விவசாயத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் என்னன்னு தெரியும். ஏன்னா ஃபெர்டிலைசர் பேஸ்டு அந்த farming. So even though it is good, it is a part of நம்ம பசுமை புரட்சியின் ஒரு இதுவாக இருந்தாலும் அதனால் வந்து வர மற்ற விளைவுகளை பற்றிலாம் இப்போ நிறைய ஊடகத்துலேயும் நிறைய பேருக்கு அந்த விழிப்புணர்வு வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து குறைக்கணும், நம்ம மண்ணின் மகிமையை காக்கணும், ஃபெர்டிலைசரை நிறைய போட்டு அதை வந்து கெடுக்காமல் நல்லபடியாக நம்ம அடுத்த சந்ததிக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் இயற்கை விவசாயத்தின் குறிக்கோள். ஸோ அந்த பேசிஸில் வந்து தான் நாங்கள் இந்த ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம், பண்ணி ஆரம்பிச்சிட்ருக்கோம். நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இதற்கு வந்து உங்களோட ஒத்துழைப்பு மிகவும் முக்கியம். அதற்காக மிகவும் நன்றி. அதுவும் இல்லாமல் எங்களோட அதானி ஃபவுண்டேஷனோட சிஎஸ்ஆர் டீம் மிஸ்டர் ஜேசுராஜ், அப்புறம் மற்ற குழு நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள், நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.